சூரியன் திடீர்னு மறைஞ்சிருச்சுன்னா என்ன ஆகும்? மொதல் எட்டு நிமிஷம் நமக்கு எதுவுமே ஃபீல் ஆகாது, எப்போதும் போல தான் இருக்கும். ஏன் அப்படின்னா சூரியனுடைய ஒளி நம்ம பூமியை வந்து அடையிறதுக்கு எட்டு நிமிஷம் எடுத்துக்கிறதுனால ஸோ அது மறையும் போதும் நமக்கு எட்டு நிமிஷம் கழிச்சு தான் அது மறையிறதுங்கிறதே தெரியும். அந்த எட்டு நிமிஷத்துக்கு அப்புறமா தான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். இருட்டு நம்ம பூமியை கொஞ்சம் கொஞ்சமாக சூழ ஆரம்பிக்கும். நாம பார்க்குற வானெல்லாம் கருப்பாக மாறிடும். அந்த நேரத்தில் நம்ம பூமியிலிருந்து நிறைய நட்சத்திரங்களை பார்க்க முடியும். நாம் அதை பார்க்கும்போது ரொம்ப அமேசிங்காக இருக்கும். பட் நாம் எப்போதும் பார்த்து ரசிக்கிற நிலாவை நம்மளால பார்க்க முடியாமல் போயிடும். ஏன்னா நிலவு நம்ம கண்ணுக்கு தெரியறதுக்கு முக்கியமான காரணமே சூரியன் தானே. சூரியனோட ஒளி நிலவு மேலே ரிஃப்ளெக்ட் பண்ணி வர்றதுனால தான் நம்மளால நிலவை பார்க்க முடியுது. ஸோ சூரியனே இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால நிலவை பார்க்கவே முடியாது. ஆனால் அங்கே தான் எங்கேயாவது அப்படியே திரிஞ்சுக்கிட்டு இருக்கும், ஆனால் நம்மளால பார்க்க முடியாது. அப்புறம் நம்ம பூமியில வெப்பம் வேகமாக குறைஞ்சிக்கிட்டே போகும். அப்புறம் பயிர்கள், செடி கொடிகள் இதெல்லாம் சாக ஆரம்பிக்கும். ஏரி, குளம், ஆறு இது எல்லாமே பனிக்கட்டி ஆயிரும். மிருகங்கள், உயிரினங்கள் எல்லாமே சாப்பாடு இல்லாமல் பட்டினி ஆயிரும். ரொம்ப முக்கியமான விஷயம், சூரியன் இல்லை அப்படின்னா நம்ம சூரியன் குடும்பத்தில் உள்ள எல்லா பிளானட்டுமே விலகி பிரிஞ்சு வேற ஒரு நேர்கோட்டில் பயணிக்க ஆரம்பிக்கும். அதோட ஆர்பிட் பின்னாடி போயிடும். அதோட பாதை ஒரு வழி பாதையாக மாறிடும். அதே மாதிரி நம்ம பூமியும் எந்த ஒரு கிராவிட்டி இல்லை அப்படின்னா தனி ஒரு பாதையில பயணிக்க ஆரம்பிக்கும். இப்போ சூரியன் இருக்கு அப்படிங்கிறதுனால அந்த சூரியனோட கிராவிட்டினால எல்லாமே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருந்துச்சு ஆர்பிட்ல. ஸோ சூரியன் இல்லை அப்படின்னா எல்லாமே விலகி போக ஆரம்பிச்சிடும். ஸோ பூமியும் வேற ஒரு பாதையில பயணிச்சு போய்கிட்டே இருக்கும். நம்ம பூமிக்கு பகல் இரவுன்னு ரெண்டு இருக்காது, வெறும் இரவா மட்டும்தான் இருக்கும். இது தொடர்ந்து ஒரு வாரத்துக்கிட்ட போயிருச்சு அப்படின்னா பூமியில இருக்கிற எல்லா கடலுமே பனிக்கட்டியில உறைஞ்சிரும். பூமியோட மேல் பரப்பு முழுமையா பனியால சூழ ஆரம்பிச்சிடும். நம்ம பூமியோட அட்மாஸ்பியர் கொலாப்ஸ் ஆக ஆரம்பிக்கும். மேகங்கள் அப்படியே உறைஞ்சி தூசியா மாறிடும். இதையும் மீறி மனிதர்கள் அதில் இன்னும் சர்வை பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா உயிர் வாழ்றதுக்கு இன்னமும் போராட்டமா இருக்கும். ஸோ இதை தொடர்ந்து இன்னும் ஒரு மாதம் வரைக்கும் போணுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் பூமி முழுமையா ஒரு ஃப்ரோசன் ராக்காக மாறிடும். முழுமையான ஒரு பனிக்கல்லாக மாறிடும். ஒருவேளை காணா போன சூரியன் திடீர்னு வந்துருச்சு அப்படின்னா வராது. ஒருவேளை வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா பனிக்கட்டியான பூமி வந்து அப்படி கரைய ஆரம்பிக்கும்ல. அப்படி கரையும் போது என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கும், என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு நீங்க கொமெண்ட்ல சொல்லுங்க.